வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்திலிருந்து ஒரு பதிவு. அந்த ராமாயணத்தில் வந்து அங்குதன், அதாவது வாலியுடைய பிள்ளையை பற்றி தான் ஒரு சிறு குறிப்பாக கூறுகின்றேன். ஏன்னா உருவத்தில் சிறியவனாக, அதாவது வயதிலும் உருவத்திலும் சிறிதாகவே இருந்தாலும் கூட அங்கதனுடைய பக்திக்கு, ராமர் மேல் கொண்டிருந்த பக்தியை பற்றி தான் இப்பொழுது இந்த பதிவு மூலியமாக படுத்துகின்றேன். அதாவது ராம தூதுவராக அவர் போறாரு ராவணனுடைய அரசவைக்கு. அரசவைக்கு போகும்பொழுது அந்த இடத்துல வந்து அரசவையில் எல்லா வீரர்களும் உட்கார்ந்துருக்காங்க. இந்திரஜித்து முதல் கொண்டு அவங்களுடைய, அதாவது ராவணனுடன் இருக்கக்கூடிய மந்திரி, சேனாதிபதி அத்தனை பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல அவர் போறாரு, ராம தூதராக போறாரு. கடைசியாக உன்னை எச்சரிக்கின்றேன். முதல் தூதுவராக ஆஞ்சநேயர் போறாரு, இரண்டாவது தூதுவனா அங்க அங்குதன் போறாரு. அவர் போனவர் என்ன பண்றாரு, என்ன சிறுவ சிறு வானரமே என்ன வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் கேட்குறான். அப்பொழுது ராவணன் கேட்ட கேள்விக்கு அங்கதன் சொல்றார், நான் உருவத்தில் சிறுவனாகவே இருந்தாலும் கூட நான் இப்பொழுது ராமருடைய தூதுவனாக வந்திருக்கின்றேன் அப்படின்னு கூறார். தூதுவனுக்கு என்ன நீ மரியாதை தரணுமோ அதை நீ தரணும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு என்ன நான் மரியாதை தரணும், உன்னை இப்பவே புழு போல நசுக்கி தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு ராவணன். அப்பொழுது அங்கதன் சொல்றாரு, சரி நீ வந்து என்னை நசுக்கி தூக்கி போடுற அளவுக்கு உனக்கு பலம் பொருந்தி இருக்கிறவனாகவே இருந்தாலும் கூட இப்பொழுதும் சொல்ற, நீ சீதா மாதாவை நீ விடுதலை பண்ணிட்டீன்னா ராமர் இப்பவும் சொல்றாரு உங்ககிட்ட சண்டை போட தயாரா இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை நான் விட முடியாது, என்கிட்ட ராமர் வந்து ராமர் எப்படிப்பட்ட பலம் வாய்ந்தவன் நானும் தெரிஞ்சுக்கணும், அதனால நான் அவன்கிட்ட சண்டை போட தான் தயாரா இருக்கேன், சீதாவை நான் விட முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கதன் சொல்றாரு, நீ இவ்வளோ அகந்தை படைத்தவனா இருக்கிறியே, சரி என்னுடைய ராமரை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீ விரும்பினா நான் என்னுடைய காலை, அதாவது என்னுடைய சோத்து காலை நான் ஓங்கி பூமியில வைக்கிறேன். இந்த காலை வந்து உன்னுடைய அரசவையில இருக்கக்கூடிய பெரும் வீரர்கள் தானே இருக்கிறாங்க உன்னுடைய அரசவை நீ சொன்ன அந்த வீரர்களை இந்த காலை மட்டும் அசைக்க சொல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவர் அங்கதன், ஜெய ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சோத்து காலை எடுத்து முன்ன வைக்கிறார். முன்ன வச்ச உடனே அங்கிருந்த சபையில இருந்த அத்தனை பேருமே போய் அந்த காலை அசைக்க பாக்குறாங்க. அவங்களால அசைக்க ஒரு துளி கூட அசைக்க முடியல. இந்திரஜித்தா இருக்க மேகநாதனும் வந்து அந்த காலை அசைக்க பாக்குறாரு, அவராலையும் அசைக்க முடியல. அப்பொழுது என்ன பண்றாரு, மேகநாதனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நான் எப்படி பலம் பொருந்தியவன் நான், உன்னுடைய காலை வந்து என்னால் அசைக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இன்னும் சண்டையிட போறான். அப்பொழுது ராவணன் தடுக்கிறாரு, தூதோனா வந்தவனை நீ சண்டையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் ராவணன் வரார். ராவணன் வந்து அவருடைய காலை பிடிக்க தருணத்துல அங்குதனானப்பட்டவர் அவருடைய காலை பழையபடி அவருடைய இடத்துல எடுத்து வச்சு சொல்றாரு, நீ வந்து என்னுடைய காலை பிடிக்கக்கூடாது, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய காலை தான் நீ பிடிக்கணும், நீ செய்த தவறுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்பொழுதும் சொல்றேன், சீதா மாதாவை நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு எச்சரிக்கை விடுவித்து அங்குதன் அங்கிருந்து பறந்து சென்றுடுறாரு. இது மூலயமா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, உருவத்திலேயோ அவர்களுடைய அவர்களை பார்த்து நம்ம மதிப்பிடக்கூடாது, வயதையோ உருவத்தையோ. அவர் ஒரு தூதோரனாக சென்றாலும் கூட அங்குதனுக்கு இருக்கிற பலசா பலம் வந்து யாருக்குமே இல்லை அப்படின்றது. ஏன்னா அவர் ஜெய ஸ்ரீராம் சொல்லி அவருடைய காலை எடுத்து வச்சதுனால. எப்பொழுதுமே மனதில் அவருடைய ராம ராமருடைய நாமத்தை சொல்லி கொண்டிருப்பவர்கள் எப்பொழுதுமே பலசாலிகள் தான் என்று இந்த பதிவு மூலியமாக சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.